தலைமை விமர்சிக்கிறேனே தவிர அங்க இருக்கிற லட்சக்கணக்கான அப்பாவி தொண்டர்கள் ரெண்டு இயக்கங்களிலும் அண்ணாவை நேசிக்கும் தொண்டர்கள், புரட்சி தலைவர் நேசிக்கும் தொண்டர்கள், ஈழத்தை நேசிக்கும் தொண்டர்கள், உண்மையான தொண்டர்கள் அங்கே லட்சக்கணக்கிலே இருக்கிறார்கள். ரத்தமும் கண்ணீரும் வியர்வையும் சிந்தி கட்சியை காப்பாற்றியவர்கள். நான் கேட்கிறேன், தொண்ணூத்தி ஒன்று மே இருபத்தி ஒன்று ஸ்ரீபெரும்புதூரே ராஜீவ்காந்தி படுகொலை. அந்த இரவிலே பிரச்சாரத்தில் இருக்கிறேன். பனவடரி சத்திரம் ஆசிரியர் முத்தையா, சம்பவம் நடந்து விட்டது, பிரச்சாரத்தை நிறுத்துங்கள் என்கிறார். நான் திரும்பி செல்லுகிறேன். கே பி கே நாடாளுமன்ற தேர்தலிலே நான் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழக தோழர்களே, இந்த பேச்சு ஒளிநாடாவில் வரும். சில தொலைக்காட்சிகள் நேரடியாக ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்றன. நான் குறுந்தட்டு போட்டு தமிழ்நாடு பூரா கொடுப்பேன் இந்த பேச்சை. நான் கேட்கிறேன், இந்த சம்பவத்துக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஸ்ரீபெரும்புதூர் சம்பவத்துக்கு, ஸ்ரீபெரும்புதூர் ராஜீவ்காந்தி படுகொலைக்கும் திமுகவுக்கும் எள்ளளவுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொடிமரங்கள் தமிழகம் பூரா வெட்டி வீழ்த்தப்பட்டன. திமுக காரர்களுடைய வீடுகள் தீ வைத்து கொளுத்தப்பட்டன. படிப்பகங்கள் அடித்து நொறுக்கப்பட்டன. கார்கள் தீ வைத்து கொளுத்தப்பட்டன. முரசொலி ஆபீஸ் தீ வைக்கப்பட்டது. எங்கும் திமுகவினர் நடமாட முடியவில்லை. அண்ணா திமுகவினரும் காங்கிரஸ் கட்சியினரும் சமூக விரோதிகளும் குண்டர்களும் ரவுடிகளும் சேர்ந்து கொண்டு கோர நர்த்தனம் ஆடினார்கள். இது இருபத்தி ஒன்னாம் தேதி இரவு ஆரம்பித்து இருபத்தி இரண்டாம் தேதி குய்யோ முறையோ என்று கூச்சல். திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னால ஒரு கூட்டம். ஒரு காங்கிரஸ் எம்பி, அவரை நான் பேரை சொல்ல விரும்பல, இன்றைக்கு நான் அவர்கிட்ட நல்லா பழகிறேன். அவர் கூட்டத்திலே பேசுகிறார். அதிமுக காரங்களும் அவங்களை சேர்ந்து நடத்துற கூட்டம். ராஜீவ்காந்தி படுகொலைக்கு காரணமானவன் வைகோ, அவன் தலையை எடுக்க வேண்டும். எல்லோரும் தலை எடு எடு கோஷம் போடுறாங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி சாயங்காலம், இருபத்தி மூணாம் தேதி காலையில் பத்து கார்களோடு நான் புறப்பட்டேன். எல்லா வீட்டையும் அடிச்சாங்க ஐயா. திமுக காரங்க எல்லா வீட்டையும் அடிச்சாங்க. தமிழ்நாடு பூரா அடிச்சாங்க. பெரிய சிங்கம் புலின்னு சொல்லிட்டு இருந்தவங்க வீட்டெல்லாம் அடிச்சாங்க. என் வீட்டு பக்கம் எவனும் எட்டி பார்க்கல. ஏன் தெரியுமா? அங்க ரெண்டு புலி இருப்பான். என் வீட்டுக்கு எந்த பாதுகாப்பு கிடையாது சென்னையில. ஒருத்தன் வரல வீட்டு பக்கம். என்ன காரணம்? பிரபாகரனின் படை அங்கே இருக்கும், அவனுக்கு பயம். நான் புறப்பட்டேன். எஸ்பி வந்தார், போகக்கூடாது. ஏன்? உங்க தலை எடுக்கணும்னு நேத்தே பேசிட்டாங்க. உங்க உயிருக்கு ஆபத்து, நாங்க பாதுகாப்பு கொடுக்க முடியாது, நாங்க ஒரே டென்ஷனா இருக்கு, நீங்க போகக்கூடாது. என் கட்சிக்காரனை வெட்டுறான், என் கட்சிக்காரன் கையை காலை ஒடிக்கிறான், எங்க படிப்பகத்தை தீ வைக்கிறான், எங்க அண்ணா சிலையை உடைக்கிறான். நான் போய் ஒதுங்கி இருக்கணுமா? நீங்களும் பாதுகாப்பு கொடுக்க மாட்டீங்க. என் கட்சிக்காரனை காப்பாத்த நான் போவேன். நான் செத்தா அதை பத்தி கவலை இல்லை, என் தலை போனா அதை பத்தி கவலை இல்லை, மீறி போறேன், நீங்க தடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பத்து கார்ல போனோம்.
ஆலங்குளத்துக்கு பக்கத்துல ஒரு சின்ன கிராமம், முழுக்க நாடார் சமுதாய ஊரு. செயலாளர், திமுக செயலாளர் வீட்டுக்கு போனேன். கலைஞர் படம் எல்லாம் உடைச்சு நொறுங்கி கிடக்கு. காலை ஒடிச்சு போட்டிருக்காங்க. ஆஸ்பத்திரி போக முடியல அந்த ஆளுக்கு. கால் ஒடிஞ்சு கிடக்கிறார் கிளை செயலாளர். அந்த அம்மா கதறி அழுதுச்சு. தைரியமா இருக்கமான்னு கூட வந்த கார்ல அந்த அம்மா அவரை தூக்கி வச்சு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வச்சுட்டு அடுத்த ஊருக்கு போறேன். எல்லா ஊர்லயும் இதான் நிலைமை. சுரண்டைக்கு போறேன், அண்ணா சிலையை உடைச்சிருக்கான். சில பீடத்துல இருந்துகிட்டு பேசுனேன், அண்ணா சிலையை உடைக்கிறீங்க? திமுக தோழர்களே, நாம் குற்றமற்றவர்கள். ஸ்ரீபெரும்புதூர் சம்பவத்துக்கு நமக்கு சம்பந்தம் இல்லை. நம்மை அழிக்க நினைக்கிறார்கள். நம்மை போலீஸ் பாதுகாக்காது. நான் சுற்றி சுற்றி வருவேன். தைரியமாக இருங்கள், எது வந்தாலும் சந்திப்போம். பேசிட்டு போய் பாவூர் சத்திரத்துக்கு போறேன். அடுத்திருக்க மடத்துப்பட்டி கே வி கே சாமி மன்றம், கே வி கே சாமி படிப்பக நொறுங்கி மண்மேடா கிடக்கு. மண்மேடு மீது நின்று கொண்டு பேசுறேன். கே வி கே சாமி எட்டு துண்டுகளாக வெட்டினார்கள். அவன் சிந்திய ரத்த துளிகள் திமுகவை வளர்த்தது. அவன் மன்றம் இன்றைக்கு இடிபாடாக கிடக்கிறது. இடிபாட்டின் மீது நின்று கொண்டு இந்த வைகோ பேசுகிறான். எங்களை உங்களால் அழிக்க முடியாது, இதற்கெல்லாம் பதில் சொல்லுகிற காலம் வரும், கணக்கு தீர்க்கிற காலம் வரும் என்று பேசிவிட்டு பாவூர் சத்திரத்துக்கு வந்து நான் பேசுகிறேன். பிரச்சார வேன்ல நின்று, வேன் மேல இருந்தா பேசுறேன். டிரைவர் துரை தான் ஓட்டிக்கிட்டு இருக்கிறான். அங்கிருந்து ஆயுதங்களோடு ஒரு ஐம்பது பேர் வாரா என்னை அட்டாக் பண்ண. என் கார்ல இருந்த நாலு கார்ல இருந்த பையங்க பீச் அரிவாளோட இறங்குனாங்க. அவனும் ஆயுதம் வச்சிருக்கான், எனக்கு போலீஸா பாதுகாப்பு? நம்மால் பீச் அரிவாளோட போனா ஆயிரம் பேரை சந்திப்பான்னு அவனுக்கு தெரியும். திரும்பி ஓடினாங்க. மூணு நாள் போற ஊர் ஊரா. புளியங்குடி பழனிசாமி நகைச்சுவை பேச்சாளர் வீடு நொறுக்கி கிடந்தது. அழுது கதறினார். வீட்டை கட்டுவோம்னே, பயப்படாதீங்கண்ணே. சங்கரன்கோயில் நகரசபை தலைவராக இருந்த திமுகவை தொடங்கி வச்ச பழனிசாமி வீடு நொறுக்கி கிடந்தது. நான் போனேன், ஆறுதல் சொன்னேன். மூன்று நாட்கள் நான் திராவிட முன்னேற்ற கழக தோழர்களுக்கு சொல்லுகிறேன், தமிழ்நாட்டில் என்னை தவிர எந்த ஒரு மாவட்ட செயலாளராவது வீட்டை விட்டு வெளியே வந்ததுண்டா? அடிபட்ட திமுக தொண்டனை பார்த்ததுண்டா? தலைவரை மட்டும் காப்பாற்றவில்லை, கலைஞரை மட்டும் நான் காப்பாற்றவில்லை, தொண்டனை காப்பாற்றுவதற்கு சென்றேன். எனக்கா இந்த கதி? என் மீதா குற்றச்சாட்டு? அடுத்த குற்றச்சாட்டு, இந்த பழியை சுமத்தியதற்கு பிறகு என்னை கழகத்திலிருந்து நீக்குவதற்காக கொலை பழி போட்டார்கள். உங்களை ஏன் கொலை செய்ய வேண்டும் என்று நிருபர்கள் கேட்டார்கள். அதான் கடிதத்திலே இருக்க, மத்திய சர்க்கார் அனுப்புன கடிதம், ஜெயலலிதாவுக்கு அனுப்புன கடிதம். ஜெயலலிதா உடனே இதை பயன்படுத்தி கொண்டு கலைஞர் அவர்களுக்கு உங்களை புலிகளிடமிருந்து பாதுகாக்க ஒரு ஏட்டையாவது இரண்டு போலீஸ்காரை அனுப்பி வைக்கிறேன், அவர்களை நீங்கள் பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள்.